அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நானூற்று முப்பத்தி ஏழு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு ஜம்புத் தீப புஷ்கரார்த்த பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ீம் புஷராதீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத் வனகாலீதிகானி தீர்ங்கரமஜினேவாய நமக ஓம் ரீம் புஷ்காரீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத் வனகால श्री दीर्घानन स्वामी स्वामी परमजन देवाय नमः ॐ मंत्र वरदक्षेत्र भरदक्षेत्र वर्धमानकाल श्री दीर्घानन स्वामी स्वामी परमजन देवाय नमः ॐ ह्रीं पुष्करार्ध दीपूर्वमन्द्रमेरु ஸ்ரீ வன சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ஹீம் புஷ்காரீபூர்வமந்திரமேரு பரம பரதக்ஷேத்திர சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் புஷ்பரார் தீபபூர்வமந்திர மேரு பரதக்ஷேத் வன கால ஸ்ரீதிகானீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் புஷரா புஷ்காரிபூர்வ மந்திர மேரு பரதக்ஷேத் வன கால श्री दीर्घानस्वामी तीर्थङ्गर परमजनदेवाय नमः ॐ ह्रीं पुष्करार्धस्वद्वीपूर्वमन्द्रमेरु भरदक्षेत्रे वर्धमानकाले श्री दीर्घा नयस्वामी तीर्थङ्गर परमजनदेवाय नमः ॐ ह्रीं पुष्करार्धद्वीभपूर्वमन्द्रमेरु भरदक्षेत्रे वर्धमानकाल श्रीदीर्घा नन स्वामीतीर्थङ्करपरमजुनदेवाय नमो नमः